ஒரு நாடு தன்னை குறைந்த செலவிலே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அத்துணை பேரும் படித்தவர்களாக இருக்க வேண்டும் என்றான். பாதுகாப்புக்கும் கல்விக்கு என்னடா இருக்கு? கத்திகளினால் ஜெயித்த யுத்தங்களை விட புத்தியினால் ஜெயித்த யுத்தங்கள் அதிகம் என்று சொன்னவன் எட்மண்ட் பர்க். நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று லெனின் கூறினான். ரஷ்ய புரட்சிக்கு பிறகு செஞ்சதுக்கத்திலே நின்று லெனின் உரையாற்றிக் கொண்டிருந்தான். மாபெரும் கூட்டம் கூடியிருக்கின்ற ரஷ்ய மக்களை பார்த்து ஒரு அறைகூவல் விடுத்தான். இரண்டாயிரத்தி இருபதிலே இந்தியா வல்லரசாக மாற வேண்டும் என்றால் படித்தால் மட்டுமே பாரதத்தால் பாராள முடியும் என்று படித்து படித்து சொல்லி நம் மத்தியிலே இறந்தே போனார் அப்துல் கலாம். அதை போல அன்று லெனின் ஒரு அறைகூவல் விடுத்தான். இங்கு கூடியிருக்கின்ற உங்களுக்கு மூன்றே மூன்று கடமைகள் இருக்கிறது. இந்த ரஷ்யாவை உலக அரங்கிலே அமெரிக்காவை விட மிகப்பெரிய வல்லரசாக மாற்றிக்காட்ட முடியும் என்றான். ஒரு மாணவன் எழுந்து முதல் கடமை என்ன என்று கேட்டான், படியுங்கள் என்றான். ஒரு மாணவி எழுந்து இரண்டாவது கடமை என்ன என்று கேட்டால் படியுங்கள் என்றான். ஒரு முதியவர் எழுந்து மூன்றாவது கடமை எங்களுக்கு என்ன என்று கேட்டான், படியுங்கள் என்றே சொன்னான். ஏன் படியுங்கள் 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 என்று முத்தரப்பிற்கும் ஒற்றை வார்த்தையிலே பதில் சொன்னான் தெரியுமா பெரியோர்களே? யாரெல்லாம் புத்தகங்களை நோக்கி இன்று தலை குனிகிறீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் நாளை இந்த உலகிற்கு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்கலாம் என்ற ஒரே காரணம்.